என்னையா நாடு உங்க பாகிஸ்தான்? உலகிலேயே மோசமான நிர்வாகம், நம்ப முடியல. பாகிஸ்தான் அரசாங்கத்தை எதிர்த்து சர்வதேச நாணய நிதியம் IMF கொடுத்திருக்கும் இந்த கடுமையான எச்சரிக்கை உலகத்துக்கே ஒரு பெரிய பாடம். அடுத்த 60 வினாடியில் வாங்கிய கடன் எல்லாம் எங்க போச்சுன்னு தெரியும். உண்மையை கேட்டா அதிர்ந்து போவீங்க. இப்ப எல்லாரும் பேசுறது பாகிஸ்தானின் அளவுக்கு அதிகமான கடன் பத்தி தான். வரலாறு காணாத நிதி நெருக்கடியில சிக்கி ஒவ்வொரு காசுக்கும் IMF கிட்ட கையேந்தி நிக்கிறாங்க. ஆனா IMF என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? உங்க பொருளாதார சீர்கேட்டுக்கு முக்கிய காரணமே உயர்மட்ட நிர்வாகத்துல இருக்கும் தொடர்ச்சியான ஊழல் தான் நெத்தியடியா சொல்லியிருக்கு. இத அரிக்கும் அம்சம், கொரோசிவ் எலமெண்ட்னே விமர்சிச்சிருக்காங்க. வாங்கிய கடன் எல்லாம் எங்க போச்சு? ஊழலை கட்டுப்படுத்தல, வெளிப்படைத்தன்மையும் இல்ல. கடனை நம்பியே காலத்தை ஓட்டுறீங்களான்னு IMF கோவமா கேட்டு உறுதியான சீர்திருத்தம் செஞ்சா மட்டும்தான் அடுத்த கடன் உதவி கிடைக்கும்னு கண்டிஷன் போட்டிருக்கு. நம்ம தெற்காசியால இப்படி ஒரு நாடு நிதி ஆதாரங்களை ஊழலால் சுரண்டுறது புது முதலீடுகளை ஈர்க்கிறதே கெடுக்குது. இது அந்த நாட்டின் ஸ்திரத்தன்மைக்கே ஆபத்து. IMF அறிக்கையில சொன்னது ரொம்ப முக்கியம். உயர்மட்ட அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் செய்கிற இந்த ஊழலால் பொதுச் சேவைகளுக்கான நிதியும் அத்தியாவசிய திட்டங்களும் முடங்கி போகுதாம். வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்க முடியல. அடடா, இந்த நிலைமை தொடர்ந்தா அந்த நாட்டோட எதிர்காலமே கேள்விக்குறிதான். ஒரு நாடு நிம்மதியா வாழ நல்ல நிர்வாகம் எவ்வளவு முக்கியம்னு இதை பார்த்தா புரியும். உலகிலேயே மோசமான நிர்வாகம்னு வெளிப்படையா ஒரு சர்வதேச அமைப்பு சொல்றது சாதாரண விஷயம் இல்ல. ஊழலுக்கு எதிரான உறுதியான சட்டம் இல்லைன்னா எந்த வெளிநாடும் அங்க வந்து முதலீடு செய்ய யோசிக்கும். இது ஒரு நாட்டு மக்களை ரொம்பவே பாதிக்கும். அரசு உடனடியா வெளிப்படையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கலன்னா அடுத்த நிதி வீழ்ச்சி நிச்சயம்னு IMF எச்சரிச்சிருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கடன் பிரச்சனையை பாகிஸ்தான் அரசாங்கம் சமாளிக்க முடியுமா? இல்லனா வேற வழிதான் இருக்கா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல உடனே சொல்லுங்க. இந்த அதிர்ச்சி செய்தியை எல்லாரும் தெரிஞ்சுக்க லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. வாங்கிய கடன் எல்லாம் எங்க போச்சுன்னு நீங்க யோசிச்சிருக்கு, இப்ப பதில் கிடைச்சிருக்கும்.